Hello hello hello. அப்பனே சுயம்புலிங்கம் ஐயா உவரியருகில் வித்தாய் முளைத்திட வித்தகனை இந்த மேதினியில் முத்தான ஜோதிமலையாகி என்பர்கள் முகந்துலங்கே சித்தாய் முனை பணிந்தேன் தென் உவரி சுயம்ப மகாலிங்கமே.
சரி. எல் அலங்கே ஆ.
ஆனிமான் முகத்தோனி அரனோடைய புத்திரனி,
அரனுடைய புத்திரனை
அரனோடைய புத்திரனி,
அரணாருட புத்திரனை
ஆனை மகைச்சோனை விநாயகா, பார்வதியால் ஈன்றெடுத்த பாலகா,
அனிமா முகத்தோனே அரணாருட புத்திரனை
அரணாரோட புத்திரனி.
அனிமா முகத்தோன விநாயகா அம்மை பார்வதியால் ஈன்றெடுத்த பாலகா
சொல்லி மாமை முருகா, செந்தோர் வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா
செந்தோர் வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா
வானவர்க்கு உபகாரி ஆனவா, ஆடுமையில் மீது ஏறி ஓடிவா. அப்படி அப்படி பல சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா, ஆத்தா வந்து குடிகொள்ளம்மா,
வந்து என்னிடம் குடிகள் அம்மா தேவி வந்து குடிகள் அம்மா
காலை மாலை உனை தொழுதேனம்மா, உன் கலைக்கு துணையாக வந்தேன் இல்லம்மா.
வன சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகள் அம்மா
அம்மா வந்து குடிகொள்ளம்மா.
மாலை மாலை உன்னை தொழுதேனம்மா எங்க கதைக்கு துணையாக வந்தேன் இல்லம்மா.
ஒரு ஒன்பது உகந்தடியும் பாடுதற்கு அம்மா, உகந்த அடியும் பாடுதற்கு சீருடனே நீ எனக்கு துணையம்மா, சிந்தி தன்னில் வந்து கொடி கொள்ளம்மா.
உகந்தடியேன் பாடுதற்கு உகந்து அடியேன் பாடுதற்கு
சொந்தமுடன் வில்லிசை சொந்தமாக சொல்லி தந்த எந்தனக்கு படித்துறங்க முத்துசாமி புலவர் வாதம் போற்றினே, சிறியவன் நான் மனமுருக வாழ்த்தினே.
சொந்தமாக சொல்லி தந்தை எனக்கு சொல்லி தந்தை சந்தமுடனில்லை இசை சொந்தமாக சொல்லி தந்தை
சொந்தமாக சொல்லி தந்த
முத்துசாமி புலவர் பாதம் போற்றினே சிறியவன் நான் மனமுருக வாழ்த்தினே.
வாழ்த்தினமில் குருவை போற்றினோ சபைதனிலே, போற்றினே சபைதனிலே, வணங்கின வில்லிசை பாடவே வணங்குனா நந்தினியும்
வணங்கினே சமீத நிலை வாழ்த்தினே சமீத நிலை
அரியரல் புலவனானே ஆதி கொள்ளை என் பேரில் உரியதோ தமிழினாலே புகழ்ந்த நான் கதையாய் கோரி
சரி ஒரு
திரிபுரம் விரித்தோமை இந்த செந்திலாதனுக்கு முத்து
அப்படி
ஒருத்தை
கரிமுகனான தொந்தி கணபதி காப்பதானே. மெய்யும் தவத்தால் நின்றரக்கன் விரலால் தோண்டவரம் வாங்கி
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 செய்ய சிவனார் தனிமருட்டு துறமல் அருகே மகிழ்ந்து செல்லு.
செல்லு
தைதல் வடிவாய் பெண்கோலம் கொண்டு சத்தியம் செய்த வரமளித்து
அளித்த
அளித்து
சாமியின் பிறந்த கதை படிக்கும் அந்த யானை மகவன் காப்பதானே. தானாகிய பொண்ணு கைலாச மலை ஆனதிலே கைலாச மலை ஆனதிலே தானவரோ தவமொழியும் கோடி அத சங்கரனார் மேலே கவி பாடி
மலையானதிலை கைலாச மலையானதிலை தனகிய பொண்ணு கைலாச மலையானதிலை
கைலாச மலை ஆனதிலே
தாண்டவரும் தவமுனியும் கூடி சங்கரனர் மேலே கவி பாடி.
நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் வீணை மீட்ட நாரதர் வீணை மீட்ட
மீட்ட நாரதரு வீணை மீட்ட நாரதரு வீணை மீட்ட
நறுமண புஷ்பங்களை வாரி அந்த நாயகனார் மேனி எங்கும் தோவி.
அப்படி
ஆதிவன கைலாச வாழ்வரையிலே அப்படி அழகாகவே தோடி பண்ணை உருக்கி வார்த்தை
சரி.
சரி முத்தால் பலகைப்பாகி
ஆமா.
ஆதிவன வருகையிலே பகவான் பார்வதி இனிதாக அமர்ந்திருக்கின்றார்கள்.
அம்மா சக்தி அவள் இடம் இருக்க சங்கரனார் வலதுபுறமாக அமர்ந்திருக்க
புக்தியுள்ள இடமிருக்க பொன்னர் வலமாகவே அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி. ஆமா.
துணி முனை உரைக்கு பார்த்து சரிமுத்தால் வலகைப்பாகி ஆணி மனும் வலகைகளை அம்மனும் அப்பனும் அரசாக அமர்ந்திருக்க.
சரி.
இப்படி இவர்கள் அமர்ந்திருக்க வேளையிலே பாதாள உலகத்தை ஆண்டு வருகின்றார்கள்.
ஆமா.
இந்த அசுரரெல்லாம் சொல்கின்றார்கள், டேய் அண்ணா, அங்கு எட்டி பார்த்தாயா, தெய்வாதி தேவர்கள் நரை திரை மோப்பு பணி சாக்காலம் என்பதில்லாமல் சிரஞ்சீவியாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
என்ன சொல்லுகிறார்கள் தம்பி? யாரு? சரி.
ஏன்னு சொன்னா இந்த தெய்வாதி தேவர்களை அன்றைக்கு பார்க்கின்ற போதும் இப்படிதான் இருந்தார்கள்.
ஏ இன்னைக்கு பார்க்கும்போது அப்படிதான் இருக்கிறாங்க.
இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து வந்து பார்த்தாலும் இப்படிதான் இருப்பாங்க.
ஆமா அண்ணா.
ஆகையினால்
அசுரராக பிறந்த நாமல் பிறக்கிறோம், இறக்கிறோம், சாகுறோம்.
ஆமா.
சரி
இந்த தெய்வாதி தேவரை கொண்டு நாமல் சாகாமல் வாழ்வதற்கு என்னடா செய்வதை?
அண்ணா,
ஆ
என்ன?
அப்படியானால் நம்ம படைத்தாரு சிவபெருமான், அவரிடத்தில் சென்று கேட்டால் என்னடா?
ஆமா, நல்ல யோசனைதான்.
அப்படி என்று
நல்ல சரி
ஆ
ஆதி கரைகின்ற பகவானிடத்தில் வருகின்றார்கள்.
சரி
ஏ பகவானே,
சாமி
இறைவா
நரை திரை மோப்பு பிணையணுகாமல் பிணையணுகாமல் நாங்களும் வாழ்வதற்கு
அமளி அமளி
சுவாமி நாங்களும் வாழ்வதற்கு
நாதனை உன்னுடைய திருவருளாலே திருவருளாலே நலம்பர அருள் புரிவீ.
நரை திரை மூப்பு பிணி அணுகா ஓ நரை திரை மூப்பு பிணி அணுகா நாங்களும் வாழ்வதற்கு
அமளி அமளி
சுவாமி நாங்களும் வாழ்வதற்கு
நாதினி உன்னுடைய திருவருளா நாதினி உன்னுடைய திருவருளா நலம்பரி அருள் புரிவி
அலி அலி.
அருளது புரிவீர். ஆதிய ஜோதி ஆதிய ஜோதி அடியினை வணங்குகின்றோம்.
அடிதனை வணங்குகின்றோமே.
அடியினை மறவாது அருளதை நல்கு அருளதை நல்கு அன்பரை காத்தருள்வீ.
போடு போடு
அசத்து
அப்படி
அசத்து.
ராசப்பா.
ஆஹா, இப்படியா இந்த அசுரர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஆதி கரையென்ற பகவானிடத்தில் வருகின்றார்கள்.
சரி. ஆமா
சரி இல்லப்பா
பகவானே வணக்கம் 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 வணக்கம்.
இறைவா வணக்கம் சுவாமி.
வாங்க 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 வாங்க.
ஆ
நாங்கள் தான் அசுரர்கள் வந்திருக்கின்றோம்.
நீங்க அங்கிருந்து வரும்போது எங்களுக்கு தெரியும் நீங்க தான் அசுரர் என்று.
எப்படி? அப்படியா?
ஆ
சுமல் அடித்ததல்லவா?
ஆஹா,
ஆமா.
அசுரர்களே,
ஆ
என்ன?
நீங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்னை காண்பதற்காக வந்திருக்கின்றீர்கள் அல்லவா?
ஆமா.
என்ன காரணம்?
சுவாமி,
என்ன?
என்ன?
இதை வாழ்ந்து வருகின்றார்கள் தெய்வாதி தெய்வர்கள். இவர்களோ நரை திரை மூப்பு பணி சாக்காலம் என்பதில்லாமல் வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்படியா?
ஆனால் நாங்கள் தினந்தோறும் செத்து செத்து பிழைக்கின்ற பகவானே,
ஆமா.
சரி,
ஒரு நாள் நிம்மதி இல்லாத வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை.
அடேங்கப்பா.
வந்ததும் வராதும் காரியமா கேட்கிற இவங்க எல்லாம் சாகாம இருக்கிறாங்க,
ஆமா
ஆமா,
நாங்க மட்டும் செத்து செத்து புற புறக்கிறேன்னு கேட்க வந்திருக்கா.
ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் பகவானே.
ஆமா சாமி.
இப்ப இந்த தெய்வாதி தேவரை போல நீங்கள் சாகாமல் வாழ வேண்டுமே ஆனால்
ஆ,
ஆனால்
நீங்கள் தெய்வ அமிர்தமானது நீங்கள் சாப்பிட வேண்டும்.
தெய்வ அமிர்தம் எங்க கிடைக்கும் சுவாமி?
திருப்பார் கடலில் சென்று அமிர்தம் கடைந்தீர்கள் என்றால் அங்கு பிறக்கும் தெய்வ அமிர்தம்.
அப்படியா?
நாங்கள் தனியாக சென்ற அமிர்தம் கிடந்தால் எங்களுக்கு அமிர்தம் கிடைக்குமா?
உங்களுக்கு அந்த கடைகிற முறைகள் தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அந்த அனுபவங்கள் கொஞ்சம் இருக்கணும்.
ஆமா.
ஆ
இருந்தாதான் அந்த தொழிலுடைய பக்குவம் தெரியும்.
சரி.
அந்த அமிர்தம் கடைகணுன்னா ஆனா இருப்பாக இருக்கிறார்கள் தெய்வாதி தேவர்கள்.
ஆ ஆமா.
இவங்க எல்லாம் பல முறை தெய்வ அமிர்தம் கடைந்தவங்க.
சரி.
ஓஹோ
இவங்களை மட்டும் நீங்கள் துணை அழைத்து சென்றீர்கள் ஆனால் நினைத்தது போல் தெய்வ அமிர்தம் கண்டிப்பாக பிறக்கும்.
ஆனால்
சுவாமி, ஆனால் அவர்களை எங்களுக்கு பகையாளி அல்லவா?
அப்படியா?
நான் கூப்பிட்டா அவங்க வரவாங்களா இறைவா?
அப்படின்னா இப்ப
என்ன?
என்ன?
அதாவது பகையாளியாக இருந்தாலும் உறவாடி கெடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா,
சரி
இந்த உலகத்தினில் காரியம் பெரியதா வீரியம் பெரியதா?
காரியம்தான் பெரியது.
காரியம் நடக்கணும்னு சொன்னா கழுதையானாலும் காலம் பிடிச்சாதான் நடக்கும்.
ஆமா, எட்டு விதைச்சாலும் வாங்கிக்கிடணும்.
உங்களுக்கு தெய்வம் ஒருத்தர் வேணும்னு சொன்னா
ஆ
சரி,
உங்கள் பகையை மனதில் வைக்காமல் தெய்வாதி தேவர்களை துணைக்கு அழைத்து செல்லுங்கள்.
சரி.
அந்த வார்த்தை கேட்ட போது
அம்மா
ஆ
சரி என்று சொல்லி அசுரர்கள தெய்வாதி தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து
ஆ சேர்ந்து
அப்படி
திறப்பார் கடலிலே வந்து தேவமிரதம் எப்படி கடைந்தார் வாருங்கள்.
வந்து எப்படிப்பா
அப்படியே இருக்கையிலே அசுரர்கள் தேவர்களாம் அமிர்தமாதை கடைய வேணும் என்று
தேவர்களும் அசுரர்களோ எழுந்து
அழகு திறப்பார் கடலில் வந்தா, அழகு திறப்பார் கடலில் வந்தா.
ஆ,
அப்படி இருக்கிற கையிலே அசுரர்களும் தெய்வார்களோ
தேவர்களும் அசுரர்களும் தேவர்களும் அசுரர்களும்
அசுரர்களோ தெய்வார்களோ அமிர்தமது கடைய வேணும் என்று
ஓடி
அவர் அவர் அழகு திருப்பாற்கடலில் வந்தார். அவர் அழகு திருப்பாற்கடலில் வந்தார்.
மந்திரகிரி வல்லகி மத்தாகிரி வாரெல்லாம் வாசுகி நானாக போட்டினா மலர்கடலில் கொண்டு போய் தாக்கினா, அவர் மலர்கடலில் கொண்டு போய் தாக்கினா.
அந்த கீதை வாரெல்லாம்
தெய்வாதி தெய்வர்கள் அசுரர்களாக சேர்ந்து திறப்பார் கடலில் வந்தார்கள்.
சரி. ஆமா.
ஆள்ளி என்று சொல்லக்கூடிய திறப்பார் கடலில் தாள்ளியாக சமைத்தார்கள்.
ஆ
மகேந்திரகிரி என்று சொல்லக்கூடிய மாமலையை கொண்டு வந்த மத்தாக சமைத்து
சரி.
சந்திரன் சில்லாக பாவித்தார்கள்.
ஆமா.
சூரியனை குடையாகவே பாவித்தார்கள்.
இந்த அசுரர்கள் ஒரு பக்கம் பிடித்தார்கள்,
ஆ
ஆ
தேவா தேவர்கள் ஒரு பக்கம் பிடித்தார்கள்.
சரி.
சரி
அப்படி பிடித்து இழுத்து கடைந்த தினத்திலே தெய்வ அமிர்தமானது ரெண்டு வருகிறது.
ஆமா. ஆமா.
சரி
காரியத்திலே கண்ண வருத்தமாக இருந்தான் அசுரனானவன்.
ஆ
ஆ கொண்டு.
பிறந்த அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஓட்டமாகவே ஓடுகின்றார்.
சரி
சரி.
ஆ
பார்த்தார்கள் தெய்வாதி தேவர்கள் எல்லாம் தங்களுக்கு தெய்வ அமிர்தம் கிடைக்காத காரணத்தினால்
சரி.
அப்படி.
அம்மா,
மாய கோபால கண்ணபெருமானை நினைத்துக் கொண்டு முறையிட்டார்கள்.
சரி.
இந்த தெய்வாதி தேவனுடைய கூக்குரலை காதலி கேட்ட மாயவனுக்கு கண்ணபிரான் யோசிக்கின்றார்.
என்ன யோசிக்கின்றார்?
இனிமேலும் இந்த அசுரர்களை நம்ம உயிரோடு விடுவது சரியல்ல.
ஆமா,
சரி,
தெய்வம் வந்து யாருக்கு சொந்தப்பட்டது?
தெய்வாதி தேவர்களுக்கு சொந்தப்பட்டது.
வாங்கி கொடுப்பது மாயவனாகி கண்ணன் நம்முடைய கடமை
ஆமா.
ஆ
என்று ஒரு பெண்ணாக சென்றோமேயானால்
ஆ
ஆ
தெய்வ அமிர்தத்தை வாங்கி தெய்வாதி தேவருக்கு கொடுக்கலாம் என்ற எண்ணத்தோடு
சரி.
மாய கோபால கண்ணபெருமான் அழகான பெண் சருவம் கொண்டு தெய்வாதி தேவர்களும் அசுரர்களும் அமர்ந்திருக்கின்றார்களே, அந்த
சரி அம்மா
சரி.
இடத்தை நாடி வருகின்றாள்.
சரி.
ஆமா.
தெய்வாதி தேவர்கள் வரிசையாக அமிர்தத்தை வெங்கிட்டு வருகின்றாள்.
தெய்வாதி தேவருடைய வரிசையும் தீர்ந்தது.
தெய்வ அமிர்தம் தீர்ந்து விட்டது.
சரி.
மாயமாய் வந்த கண்ணபிரான் மாயமாய் மறைந்தார்.
பார்த்தார்கள் அசுரர்கள் எல்லாம் ஏய் அண்ணா, உனக்கு அமிர்தம் கிடைக்கல, எனக்கு அமிர்தம் கிடைக்கல,
ஆ தோய்
ஆமா.
கிடைக்கல.
பொண்ணு நிக்கிறோம் எட்டி பாரு.
தம்பி, பொண்ணையும் காணும் ஒன்னையும் காணும்.
அண்ணா.
நாம சாப்பிடக்கூடிய தெய்வ அமிர்தத்தை இந்த தெய்வாதி தேவர்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஐயோ. ஆமா.
சரி
சும்மா விடலாமா?
விடவே கூடாது.
அப்படின்னு சொல்லி தெய்வாதி தெய்வர்களை பிடித்தார்கள். அடி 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 அடியடித்தார்கள்.
ஆமா.
அடியும் உதையும் தாங்க முடியாத தெய்வாதி தேவர்கள் மீண்டும் மாயவனாகிய கண்ணனை நினைத்த முறையை விட
அப்படி.
நினைக்கின்றாய கோபால கண்ணபெருமான், இனிமேலும் ஒருபோது இந்த அசுரர்களை நம்ம சும்மா விடக்கூடாது
சரி
ஆமா.
அப்படி என்று
ஆ.
அம்மா
தனது வலதுகையில் நீங்காத சுழன்றிருக்கக்கூடிய இந்த சுதர்சன என்று சொல்லக்கூடிய சக்கராயத்தை எடுத்த அசுரர் மீது ஏவி விடுகின்றார்.
சரி, சகாயுதமானது பாதாள உலகத்திலே வந்து
பாதாள நாட்டை அழித்து வருகின்றது.
அப்படி.
அப்படி வருகின்ற போது சதன் என்று சொல்லக்கூடிய ராட்சசியானவள் சகராயுதத்தை கண்ணிலே கண்டவுடனே
அப்படி
சரி
மாதவா கேசவா கோவிந்தா கோதண்ட ரமணா என்று
என்று.
ஆ
கண்ணனுடைய திருநாமத்தையே உச்சரித்துக் கொண்டு நிற்க அவளுக்கு மட்டும் சக்கராயுதமானது காட்சி கொடுத்து விட்டு
சரி. ஆ.
சரி
திருப்பாற்கடலிலே சென்று தீர்த்தமாடி மாயவனாகிய கண்ணபிரான் கைதனிலே சென்று அமர்ந்தனே.
ஆமா.
நினைக்கின்றாள் ராட்சசியானவள், அழித்து போன பாதாள உலகத்தை
என்னம்மா உலகத்தை
அப்படி.
மீண்டும் ஒரு முறை நம்மளுக்கு எம்பெருமா அரசாட்சி செய்ய வேண்டுமே, ஆனால்
ஆ
ஆனால்
நமக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் என்று சொல்லி
சரி
சரி.
ஆதி கரைகண்ட பகவானை நினைத்துக் கொண்டு எப்படி அரியவரும் தவத்தை செய்து வருகின்றால் பாருங்கள்.
கொண்டு எப்படி
எப்படி?
ஆண்டவனை தான் நினைத்து, ஆண்டவனை தான் நினைத்து அரியதவோ செய்து வாராள்.
ஆண்டவனை தான் நினைத்து ஆண்டவனை தான் நினைத்து அரியதமோ செய்தவர்கள்.
சாந்தாலை தரை மேலகி, சாந்தாலை தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டாள்.
ஓடு ஓடு ஓடு.
போடு போடு
ஆஹா, அவள் கைரண்டையோ கைரண்டையோ கைரண்டையும் கட்டாக, அவள் கைரண்டையும் கட்டாக அட்டியெல்லாம் இருந்தாள்.
அப்படி சொல்லு, எடுத்து சொல்லு.
இரண்டையும் மின்கட்டாக இரண்டையும் மின்கட்டாக எல்லாம் தவம் இருந்தாள்.
ஆதி கரைகண்டனாகிய சிவபெருமானை என்று சொல்லி ஒரே மனதோட சாந்தால தருமலையினாள்.
சொல்லி
சரி.
சந்தனத்தினால் கோலமிட்டாள்.
ஆமா.
கோலமிட்ட வாசலில் குலைவாளை கமுக நாட்டினாள்.
ஆ.
பணிந்தவருக்கு அருள் புரியும் பரமசிவ துணை ஒன்றென்று எண்ணி
அந்த இறப்பு பிறப்பு இல்லா ஆதி கரையிட்ட பகவானை நினைத்துக் கொண்டு
எண்ணி.
கொண்டு
சரி.
அரியபுரம் தவத்தை செய்து வருகின்றாள் இந்த ராட்சசியானவள்.
இந்த தவநிலை அறிந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் மனதில் நினைக்கின்றார், எப்படியாவது குழந்தைக்கு அருள் பாவிக்க வேண்டுமே என்று கைலங்கிரியை விட்டு கால்நடையாக நடந்து
என்ன நினைக்கின்ற? ஆ.
ஆ
பெண்மணியினுடைய முன்பாக தோன்றினார். நம்ம பெண்மணி
என்ன
சுவாமி.
தரை மறந்து என்னை நினைத்து அரிய பெரிய தவத்தை செய்து வருகின்றாயே,
ஆமா.
சரி
என்ன காரணம், எதற்காக நீ இப்படி ஒரு தவத்தை செய்தா?
பகவானே, பாதாள நாட்டை அரசாட்சி செய்து வருவதற்கு
என்னம்மா வருவதற்கு
சரி.
அழகான ஆண் குழந்தைக்கு வரத்தை தாரீங்கள் இறைவா.
பெண்மணி உனக்கு குழந்தைக்கு அருள் பாவிப்பதற்காக தான் கைலங்கிரிலிருந்து கால்நடையாக நான் இங்கு வந்திருக்கேன்.
என்ன? சரி.
ஓஹோ, என்ன
சமயம் ரொம்ப மோசமா இருக்கு,
ஆ.
சொல்றீங்க?
சமயம் மழையும் இருட்டும் புயலும் காற்றுமாக இருக்கின்றது.
ஆமா.
ஆகையினால்
இந்த தருணத்திலே நான் உனக்கு குழந்தைக்கு அருள் பாவித்தேனே ஆனால்
ஆனால்
ஆ
குழந்தை கூன் குருடு செவிடு நொண்டி முடங்கள் கசனனாக இருக்கும்.
சுவாமி, அந்த பிள்ளை எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை, குழந்தைக்கு வரத்தை தாருங்கள் பகவானே.
அப்படியா? ஆ
வார்த்தை காதலி கிட்ட பகவான் யோசிக்கின்றார்.
என்ன யோசிக்கின்றார்?
ஆ
யார் எப்படி கெட்டு போனால் நமக்கு என்ன,
நமக்கு என்ன?
சரி.
கேட்பதை கொடுப்பது நம்முடைய கடமை அல்லவா?
ஆமா.
குழந்தைக்கு வரம் தந்தேன் என்று பகவான் மறைந்தார்.
சரி.
அன்று விருது ராட்சசியானவளுக்கு இசைகற்பராத்தங்காது என்பதற்கிணங்கு
சரி அம்மா
ஆ
பத்து மாதம் ஒரு திங்களை சென்றது போன்று
ஒன்றி
சரி.
அழகான ஒரு ஆண் குழந்தை என்றெடுத்தாள்.
அப்படி.
பெற்றெடுத்த குழந்தைக்கு கொப்பிலிருந்து கொப்பாடை நீக்கி மாணிக்க தொட்டிலே கிடத்தி சிறப்பாக தாளாட்டுகின்றாள்.
ஆமா.
எப்படி வாருங்கள்?
எப்படி?
அப்படி.
சின்னஞ்சிறு தீமல செம்பவளவாய் மல ஆரிரோ கண்ணே ஆராரோ, ஆரிரோ கண்ணே ஆராரோ, சின்னஞ்சிறு தீமல செம்பவளவாய் சின்னஞ்சிறு தீம செம்பவளவாய் ஆரிரோ கண்ணே ஆரா,
மல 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 ஆரோ
ஆரிரோ கண்ணே ஆரா.
ஆரோ.
பாதாள வாழ்வதற்கு பரமசிவன் தந்த பாதாள வாழ்வதற்கு பரமசிவன் தந்த ஆரிரோ கண்ணே ஆரா,
பிள்ளை வாழ்வதற்கு அந்த பிள்ளை ஆரோ.
ஆரிரோ கண்ணே ஆராரோ. அப்படி இப்படியாக ராட்சசியானவள் குழந்தை எடுத்து தாளாட்டி மோராட்டி சீராட்டி பாலோட்டு வளர்த்து வருகின்றாள்.
சரி.
சரி,
ஆமா.
குழந்தை பிறந்து இருபத்தி எட்டு நாள் ஆகின்றது.
அப்படி.
இருபத்தி எட்டாவது நாள் இருபத்தாறு உறவினர்கள் ஒன்றாக சேர்ந்து
சேர்ந்து
ஆ
குழந்தைக்கு இருபத்தி எட்டு கட்டும் கட்டி நாற்பத்தி ஓராம் நாள் பெயர் நாம சூட்ட வேணுமே என்று
என்று.
பத்மாசுரன் ஆகிய வல்லரக்கன் என்று சொல்லி திருநாம பெயர் சூட்டினார்கள்.
சரி.
நாளருமே நீ பொழுது வர்ணமாக வளர்த்து வருகிற போது
போதே.
ஐந்து வயது பக்குவத்தை அடைந்தான் இந்த வல்லரக்கனானவன்.
சரி.
பிள்ளைக்கு கண்ணை திறக்க வேண்டும் என்று பள்ளியிலே சென்று படிக்க வைத்தார்கள்.
ஆமா.
ஆணையேற்ற குதிரையேற்ற மல்லடவ சிலம்பத்தில் வருமானி முடிமுறை
சரி,
சரி.
கோடுவெட்டு கோடுபாடு பட்சி பாஷை மகள பாஷை உடைவாள பயிற்சி இத்தனை முடித்து வருகிறான் இந்த வல்லரக்கனானவன்.
ஆ சரி.
எல்லாம் படித்து வருகின்ற போது நல்ல யவன பருவத்தை அடைந்தாள்.
அது.
ஆஹ் அதே நான் எவ்வளவு வருவான்
யவன பருவம் பதினெட்டு வயது.
அதோடு கொடி கட்டுதான்.
ஆமா.
ஆ ஓடோடி தாயார் இடத்திலே வந்து பள்ளிக்கூடம் போக மாட்டேன், கல்யாணத்தை பண்ணணும்னு நீ சொல்ல,
சொல்ல.
ஆஹ்
நேசமுற்றாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை முறைப்படி பெண் பேசி மனமுடித்து
அது இடத்திலே
ஆ அப்படி.
பாதாள உலகத்தை அவனி ஐம்பத்தைந்து தேசத்து ராஜாக்கள் அறியும்படியாக
ஆமா.
பட்டாபிஷேகம் சுட்டு வைத்தாள் ராட்சசியானவள்.
சரி.
அன்று முதல் மா மன்னனாகிய பத்மாசுரனாகிய வல்லரக்கள்
ஆ
அந்த பாதாள நாட்டை எப்படி அரசாட்சி செய்து வருகின்ற தெரியுமா?
எப்படி
அரசு புரிந்தமை வாரான் பாதாள பாதாள லோகம் அரிசை நடத்தி வாராய்.
அரசு புரிந்து பாதாள பாதாள லோகம் அரிசை நடத்தி வரான்.
பாதாள லோகமெல்லாம் அடிந்தடி வணங்கிடவே வேணானை போல எந்த வேந்த நல்ல ரக்கனவை.
பணிந்தடி வணங்கிடவே.
வல்லவட்ட முறவை வளர்க்க ஆட்சிக்கு வந்தவுடனே கொஞ்ச நாள் அழகாக எல்லாரும் நாமல் ஒன்றுதான் என்று சொல்லி சிறப்புடனே அரசாட்சி செய்து வருகின்றான்.
சரி. ஆ ஆமா.
சிறிது காலங்கள் சென்ற பிறகு பருக பருக பாலும் புளிக்கும் என்று சொல்ல கிணங்கி
அது சொல்லிருக்கிறாங்க.
ஆ
இப்படி ஆறு கால பொய் நடக்கப்பட்ட கோவில்களில் கதவை இழுத்து சாட்டினான்.
சாலைகள் அமைக்கவில்லை,
சாட்டி.
குளம் கிணறு வெட்டவில்லை.
அப்படி.
நாட்டு மக்களுக்கு என்று எந்த ஒரு நல்லதுமே செய்யவில்லை.
ஆமா.
இப்படி கொடுங்கோல் அரசாட்சி செய்த காரணத்தினால் அங்கே மழை செல்வம் குறைந்து கொண்டிருக்கின்றது.
ஆ
அடேங்கப்பா.
பனிரெண்டு ஆண்டுகள் மழை இல்லாத காரணத்தினால் நாட்டிலே பெரும் பஞ்சம் ஏற்பட்டன.
சரி.
ஆ
பார்த்தான் பத்மாசுரனாகிய வல்லரக்கன், மந்திரி, நாட்டு மக்கள் எப்படி போனால் நமக்கு என்ன,
ஆ மன்னா. அதாங்க.
சரி
நமது கஜானாவை நிரப்புவதற்கு ஒரு நல்ல யோசனை சொல்லடா.
மன்னா,
ஆ,
என்ன?
இப்படிப்பட்ட நாட்டு மக்கள் மீது தாங்கள் வரி போட்டால் என்ன என்னவா?
நல்ல யோசனை
ஆ
அப்படியா?
என்று அவனை ஐம்பத்தி ஐந்து தேசத்து ராஜாக்கள் மீது வரிக்கு மேல் வரிகளை போடுகின்றான் வல்லரக்கன்.
ஆமா.
வரி பணம் கட்ட முடியாத ஐம்பத்தி ஐந்து தேசத்து ராஜாக்களும்
ஆ
சரி
சரி.
ஒருவருக்கொருவர் சொல்றாங்க, மக்களே நம்மளாலே வரி பணம் கட்ட முடியவில்லை, கட்டவில்லை என்றால் நாட்டை விட்டு போட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு.
என்ன சொல்றாங்க? என்ன? ஆமா. போயிருவோம்.
ஆ போயிருமா?
அண்ணே, அது கொலைத்தனம்.
என்ன? ஏன்?
நாமோ அவனி ஐம்பத்தி ஐந்து தேசத்து ராஜாக்கள் இருக்கின்றோம்.
ஆமா.
ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்க்கை என்று சொல்வார்கள்.
சரி.
சரி.
தன்னை தனிமையாக அமர்ந்திருக்கக்கூடிய பத்மாசனாகிய வல்லரக்கனை எதிர்த்து நாமல் படை கொண்டு போக வேண்டும்.
ஆமா.
திரட்டுங்கள் படைகளை என்று
ஆ
ஆ
அவனி ஐம்பத்தி ஐந்து தேசத்து ராஜாக்கள் படையெடுத்து வருவதை கண்ணிலே கண்ட வல்லரக்கன்
அப்படி
ஓஹோ.
மனதிலே நினைக்கின்றார்.
என்ன நினைக்கின்றார்?
தனித்து சென்று அவனி ஐம்பத்தி ஐந்து தேசத்து ராஜாக்களை வெற்றி காண்பது நடவாத காரியம்
ஆமா.
ஆகையினால்
என்று நான்கு கோட்டை வாசல் கதவுகளை சாற்றி
சாட்டி
ஒரு அரங்கத்தில் இருந்து கொண்டு என்ன சொல்லி புலம்பி வருகின்ற பாருங்கள்.
கொண்டு எப்படி புலம்புகின்றால், இறைவா,
ஏ பகவானே, அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிக்க ஒருவர் இல்லை. அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிக்க ஒருவர் இல்லை, உற்றார் இல்லை பெற்றார் இல்லை, உறமுறையர் ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை, உறமுறையர் ஒருவர் இல்லை.
அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிக்க ஒருவர் இல்லை. அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிக்க ஒருவர் இல்லை, உற்றார் இல்லை பெற்றார் இல்லை, ஒரு முறையர் ஒருவர் இல்லை.
ஒரு முறையர் ஒருவர் இல்லை,
தாயும் இல்லை தகப்பன் இல்லை, தற்காப்பால் ஒருவர் இல்லை, உதவிகள் போவதற்கு ஒருவர் இல்லை பகவானே, ஏ பகவானே, ஒருவர் இல்லை பகவானே.
ஓ ஓ ஓ அப்படி
ஆஹா,
அப்படி
ஏ பகவானே, அண்ணன் இல்லை தம்பி இல்லை,
இறைவா. அப்படி
எனக்கு ஆதரிக்க ஒருவர் இல்லை இறைவா.
உற்றார் இல்லை வெற்றார் இல்லை, உறமுறையர் ஒருவர் இல்லை பகவானே
ஆமா.
உதவிப்படை போறதற்கு ஒருவர் வர காணவில்லை மகாதேவா.
அப்படின்னு சொல்லி
ஆ சொல்லி
அம்மா
நான்கு கோட்டை வாசலை சுற்றி சுற்றி அழுத புலம்பி வந்து கொண்டிருக்கின்றான் இந்த வல்லரக்கனானவன்.
சுட்டி. ஆமா.
அழுது அழுது புலம்பி வந்து கொண்டிருக்கின்ற போது மூதாக்கள் மறைத்து வைத்திருந்த ரகசிய சுரங்கத்தை கண்ணிலே கண்டார்.
ஆ
ஆ
சுரங்கப்பாதை வழியாக தப்பித்து ஒளித்து ஓட வேண்டுமே என்று
என்று எந்த வண்டி?
விட்டானையா வண்டியை.
சுரங்கப்பாதை வழியாக தப்பித்து ஒளித்து ஓடி காகம் போய் கண்டறியாத கள்ளப்படை வனத்திலே வந்து நின்றான் வல்லரக்கன்.
ஆ ஆமா.
ஆ
மனதிலே நினைக்கின்றான், ஏதோ ஒழித்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்ற கதையை போன்று
எப்படி? ஆ
சரி,
நம்முடைய கதையும் முடிந்து விடக்கூடாது.
சரி.
ஆகையினால்
இந்த உலகத்தில் இறப்பு பிறப்பு இல்லாத பரமசிவனை மனதில் நினைத்து அரிய பெரிய தவத்தை செய்து அழியாத மெய்வரத்தை வாங்கி
செய்து ஆ
சரி
ஓட ஓட துரத்தினார்கள் அவனி ஐம்பத்தி ஐந்து தேசத்து ராஜாக்கள்.
சரி.
ஆ
அவர்களை நாமல் ஒரு கை பார்க்க வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று எண்ணம் கொண்ட இந்த வல்லரக்கனானவள்
சரி
சரி.
பாதாள லோகத்தை விட்டு காகம்பல் கண்டறிய இந்த கள்ளப்படை நிறுவனத்தில் வருகின்றான்.
ஆ
சரி
சரி.
ஆதி கரை என்ற பகவான் நினைத்துக் கொண்டு ஆண்டவன் இரண்டு வருடங்களாக அரிய வரும் தவத்தை செய்து வருகின்றான்.
கொண்டு
ஆமா.
சரி.
அப்படி தவத்தை செய்து வரக்கூடிய போது இவருடைய அக்னியோட கைலாச மலையை போய் அடைகின்றது.
சரி. ஆ
அன்றைக்கு பார்த்து கைலாச மலையில பகவானுக்கும் பார்வதிக்கும் நேரம் போகல.
சரி.
பார்த்தார் பகவான் பண்ணி, பார்வதி
சுவாமி.
ஆ
உனக்கு நேரம் போகுதா?
என்ன சுவாமி?
உனக்கு நேரம் போகல, எனக்கு நேரம் போகல.
ஆமா.
இரண்டு பேரும் நேரம் போகாது இருந்தால் என்ன செய்வது வழக்கம்?
வழக்கம்.